வீட்டுல பெரியவங்களை வச்சு பாக்குறது எவ்வளவு சிரமமான விஷயமாக இருக்கு.
பெத்தவங்க வந்து ஒரு அறுபது வயசுக்கு மேல அவங்க சாப்பிட்டு இருக்க போறாங்க தவிர அவங்க சொசைட்டிக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ண போறாங்க?
நீங்க ஒரு தாயை வந்து பின்னாடி தள்ளுற மாதிரி மனைவி ஏன் தள்ள மாட்டீங்க? நீங்க
மனைவி வந்து உருப்படியான வேலை பண்றாங்க. இவங்க வந்து இருக்கிற ரோல் வந்து தண்டசோர் ரோல் தான்.
உங்க ஒய்ஃப பத்தி அவ்வளவு கேர் எடுத்துக்கிறீங்க, உங்க அப்பா அம்மாவை பத்தி உங்களால கேர் எடுத்துக்க முடியலையா?
நான் என் மாமியாரையோ அம்மாவையோ பாத்துக்கிட்டு நான் உட்கார்ந்து இருந்தேன்.
ஒரு தாய் வேணாம்னு சொல்றீங்க.
சம்பாதிக்க முடியாது இருபதாயிரம் ரூபாய்.
மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு.
பலசர கடையில் போய் மனம் இருந்தால் மார்க்க கொண்டு ஒரு கிலோ அரிசி கூட அண்ணாச்சின்னா ஓங்கி கணத்துல
நம்ம பேர் என் கர்ப்பத்துல உனக்கு இடம் இல்லடான்னு அன்னைக்கே சொல்லியிருந்தா இன்னைக்கு என்ன ஆபீசர் ஆயிருப்ப, என்ன இதுவா இருப்ப?
எதுக்காக பெத்துக்கிட்டீங்க? அடிச்சு ரோட்ல விட்டுட்டு தெரு ஓரத்துல பிச்சைக்காரங்க மாதிரி செத்துட்டாங்களா உயிரோட இருக்காங்களான்னு தெரியாம விடுறதுக்கு ஓல்டேஜ் ஹோம்ல போய் விடுறது ரொம்ப நல்லதுங்க சார்.
நாளைக்கே இந்த ப்ரோக்ராம் டெலிகாஸ்ட் ஆகி உங்களை நாலு பேர் கேள்வி கேக்குறாங்களா?
கேக்குறவனுக்கு நான் பதில் சொல்றேன், ரியாலிட்டியை நான் புரிய வைக்கிறேன்.
மனுஷன் உணவுக்காக மட்டுமா வாழ்றான்? மானத்துக்காக வாழலையா?
வாழ்றோம்.
இமோஷனுக்காக வாழலையா?
வாழ்றோம்.
அப்புறம் இதெல்லாம் நாங்கெல்லாம் என்ன நான் மாடா மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம்.
வாழ்ந்து பார்த்தவங்களுக்கு தான் அது தெரியும்.
சார், மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு.
பலசர கடையில் போய் மனம் இருந்தால் மார்க்க கொண்டு ஒரு கிலோ அரிசி கூட அண்ணாச்சின்னா ஓங்கி கண்ணத்துல விட்டுருவாங்க.
நம்ம
நான் என் மாமியாரையோ அம்மாவையோ பாத்துக்கிட்டு நான் உட்கார்ந்து இருந்தேன் எனக்கு சம்பாதிக்க முடியாது மாசத்துக்கு இருபதாயிரம் ரூபாய்.
ஒரு தாய் தகப்பன் வேணாம்னு சொல்றீங்க.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
என் கர்ப்பத்துல உனக்கு இடம் இல்லடான்னு அன்னைக்கே சொல்லியிருந்தா இன்னைக்கு என்ன ஆபீசர் ஆயிருப்ப, என்ன இதுவா இருப்ப?
எதுக்காக பெத்துக்கிட்டீங்க?
எனக்கு வாயில பச்சை பச்சையா வந்துரும் பாத்துக்காமா.
மனசுதாங்க காரணம்.
மனசை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது மேடம். பைசா வேணும், பைசா இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க.
ஆசிரமத்துல விடணும்னு அவசியம் கிடையாது
மேடம். தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆசிரமம் கிடையாது அது. அதை நாங்களும் மாசம் காசு கட்டி தான் பாத்துக்க வைக்கிறோம். சும்மா போய் தெருவுல விடுறோம்னு கிடையாது.
தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?